ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்போதுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பார், கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை, இந்த கோட்டையில் வந்து யாருமே வந்து அசைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் இன்றைக்கி கொங்கு மண்டலத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது குறிப்பாக வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த நீக்கம்தான் இன்றைக்கி வந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுக வந்து பாதியாக பிரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்து பார்த்திங்கன்னா மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தார். அதிமுக இரு பெரும் பிளவுகளாக இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டா கண்டிப்பாக வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்ச நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருடைய செய்தியாளர் சந்திப்பெல்லாம் பார்த்தாலே தெரியும், மெகா கூட்டணியை அமைப்போம், வலிமையான கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தார். அவர் நடத்துகிற அந்த மாவட்ட செயலர் கூட்டத்திலே அதை தான் சொன்னார். பெரிய அளவில் நாங்கள் வந்து கூட்டணி வந்து உருவாக்குவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இதுவரையிலையும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்கு யாரும் வரலை. வராதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குல்ல. சும்மா ஒரு கட்சி இருக்குது கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு வந்து யாரும் வந்து சொல்லிட மாட்டாங்க டக்குன்னு. வராதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக வந்து பிளவாக இருக்குது. இந்த பிளவில் போய் நம்ம போய் கூட்டணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு தான் யாருமே வந்து கூட்டணிக்கு வரலை. எடப்பாடி பழனிசாமி தனித்து செயல்படவும் முடியாது. தனித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்து பார்த்தாரு, அவரால் வந்து வெற்றி பெற முடியல. அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து தனித்து நம்ம களங்கண்டோம் அப்படின்னா தோல்வி மட்டும்தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து உணர்ந்து என்ன பண்ணார், இது பிஜேபியோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் வந்துட்டார். இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு. கூட்டணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பல எதிர்ப்புகள்லாம் வந்து இருந்தது. இப்போ கேபி முனுசாமி, சி வி சண்முகம், ஒரு டி ஜெயக்குமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதை க கனமாக வந்து எதிர்த்தாங்க. எதனால் எதிர்த்தாங்க அப்படின்னா, பிஜேபிக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இல்லை, பிஜேபியை வந்து நம்ம ஏன் வந்து தூக்கி சுமக்கணும், நமக்கு அது தேவையில்லை, நம்ம வந்து கூட்டணியே வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு நிர்பந்தங்கிறத சொல்கிறத விட எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், அவங்க மகன் மீது ம சம்பந்தி மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகள்லேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டணி வந்து உருவாக்குனார். இந்த கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியாக மாறும் சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லாமல் தனிச்சு தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் தான் இருந்தது. அதற்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலையுமே அதிமுக பிஜேபியோட கூட்டணி தான் இருந்தது. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணம் சொன்னார், சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து விழுகலை, அதனால நான் வந்து தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பேசினார். ஆனால் பிஜேபினால தான் சிறுபான்மையினர் வாக்கு விழலை அப்படின்னு சொல்லி தான் அவர் கூட்டணி விட்டு வெளியில் வந்தார். கூட்டணி விட்டு வெளியில் வந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஈகோ தான். இப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு பிரச்சனை இருந்தது இல்லையா? இந்த பிரச்சனையில் இவங்களுடைய அந்த வார்த்தை போர் வந்து அதிகமான ஒன்றா கூட்டணி விட்டு வெளியில் வந்தாங்க. அதுக்கு வந்து நொண்டிச்சாக்கு தான் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி, இது சிறுபான்மையர் வாக்கு விழுகலைன்னு சொல்லிட்டு. ஒரு படிக்கு மேலே டி ஜெயக்குமார் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இது சிறுபான்மையினர் வாக்கு விழாதனால தான் நானே வந்து என் தொகுதியில் வந்து தோத்தேன் தோற்று போனேன் அப்படின்னு வந்து சொன்னார். நாங்கள் வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூட மக்கள் கேட்டாங்க. அவங்களும் ஒரு லக்கேஜ் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து செய்தியாளர் வந்து சொன்னார். ஆனால் தொடர்ந்து இப்படி வந்து பிஜேபி வந்து எதிர்ப்பு அதிகமாக இருந்து பிஜேபியை விட்டு அதிமுக வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடித்து இனிப்பு ஊட்டியெல்லாம் வந்து கொண்டாடினாங்க. இப்போ திடீர்னு போய் பிஜேபியோட போய் கூட்டணி வச்சோம்னா அந்த மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, இப்போ நேற்று வரைக்கும் சண்டை போட்டு கிடந்தீங்க, இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து பலமான கூட்டணி, மக்களை சந்திக்க போகிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து மக்கள் வந்து கேட்பாங்கல்ல. நேற்று வரைக்கும் சண்டை போட்டுட்டு இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து உன்னை போல முடி உன்னை போல வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசினா மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? அப்போ நீங்கள் நாடகம் ஆடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அதனால் அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிறல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்கிறது என்ன, எனக்கு வந்து எந்த விதமான பொறுப்புகளும் வேணாம், நிபந்தனைகள் இல்லை, அதிமுக ஒருங்கிணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லை, நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைந்தா போதும், வெற்றி பெற்றா போதும், அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வந்தால் போதும் சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே வந்தாங்க. பேசிட்டு வரும்போது இது யாரு காதுலையுமே போய் விழுகிறது மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சனம் பண்ணுறதுல தான் குறியாக இருந்தார். அதாவது எப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற நினப்பு அவர் கையில் கிடையாது, அவர்கிட்ட கிடையாது. ஓபிஎஸ்ஸை எதிர்த்து பேசணும். அதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சில அல்லு சில்லறைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர்களை வச்சு அங்கிட்டு அந்த திருமங்கலத்து பக்கம் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆர்பி உதயகுமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், இப்படி இந்த முக்குளத்தோரில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள பூராத்தையும் வந்து கூட்டிகிட்டு அவங்கள பூராத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சு நீங்கள் வந்து ஓ ஓபிஎஸ்க்கு எதிராக நீங்கள் வந்து விமர்சனத்தை வந்து நீங்கள் தொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவங்கள வந்து பேச விட்டாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை யாருமே வந்து உதாசீனப்படுத்திட்டு தான் போனாங்க. கட்சி ஒருங்கிணைன்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்துல தான் வராங்க. எடப்பாடி பழனிசாமி எது வேணாலும் செஞ்சுட்டு போ, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நீ என்னென்ன வேலைகள்லாம் பண்ணியிருக்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதிமுகவுடைய சட்ட விதிகளை மாற்றினது, பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தது, யார் யாரெல்லாம் வந்து உனக்கு வந்து உன்னை ஏனியாக வந்து நாங்கள் ஏற்றி விட்டு நாங்கள்லாம் உறுதுணையாக இருந்தோமோ எங்களெல்லாம் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணிட்டேன், வெளியே வந்தாச்சு. இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் எல்லாருமே வந்து ஒரே குறிக்கோளோட இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுக வெற்றி பெற்று இந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற குறியெல்லாம் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு இம்மி கூட நகண்டு அந்த ஒருங்கிணைப்புக்கான இதே பேசலை. இந்த கருத்தை யார் பலமாக எடுத்து வச்சாங்க? ஒரு ஆறு பேர் கொண்ட குழு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தோத்த உடனே எல்லாத்துக்கும் வந்து ஒரு புத்தி வந்துச்சு. ஆகா, ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் நம்ம ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிறோம், நம்ம வந்து ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு ஆறு பேர் கொண்ட குழு போனாங்க. அந்த குழு போன இடத்துல வந்து பேசியிருக்கிறாங்க, அந்த ஒருங்கிணைப்பை பற்றி பேசியிருக்கிறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் ஒருங்கிணைப்பை பற்றி பேசாதீங்க, அதுக்காகலாம் இங்கே வராதீங்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி அடித்த மாதிரி பேசி விட்டார். இப்போ கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கக்கூடிய, கோயம்புத்தூரில் பெரிய ஆளாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலு அவர்களே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற்றிருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது கண்கண்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு, அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு, தோத்தாச்சு, பல இடங்களில் டெபாசிட் போச்சு, ஒரு மூணாவது இடம் நாலாவது இடம்லாம் போச்சு. அதிமுக எந்த அளவுக்கு வந்து வலிமையாக இருந்துச்சு. அதிமுகவுக்கு ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறு இருக்குது. முப்பத்தி ஒரு ஆண்டுகாலம் வந்து ஆட்சி செய்த ஒரு கட்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து மனம் வருந்துறாங்க. பொதுமக்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட வந்து நிறைய காசு பணங்கள் செலவு செலவு பண்ணி அவர் வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளராக வந்துட்டார். இதை தக்க வைக்கணும் இல்லையா? இப்போ ஓபிஎஸ் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து நமக்கு ஒரு போட்டியாளராக மாறிடுவார். நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. எல்லாருமே வந்து ஓபிஎஸ் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ நமக்கான இடம் அந்த இடம் இல்லை அப்படிங்கிறத நினச்சி தான் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஈகோனால தான், வேற ஒன்றுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுச்செயலாளர் பதவியை வேற யாரும் வந்துட்டா பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில், இந்த தென்னாலி படத்தில் சொல்லுவார் இல்லையா, எதை கண்டாலும் பயம் சொல்லி கமல்ஹாசன் சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பயம், ஓபிஎஸ்ஸை கண்டா பயம், தொண்டர்களை கண்டா பயம், திருமதி சசி கட்சியினுடைய விதியை கண்டாவே பயம்தான். இன்னைக்கு அந்த அந்த கட்சியினுடைய நமக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிறதுக்காக நமக்கு சாதகமா அதை மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளராக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அந்த நிலை தான் அதிமுகனுடைய சட்ட விதிகளை மாற்றி தானே இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லி தன்னை வந்து கொக்கரிச்சிட்டு இருக்காரு.
அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த கருத்துக்களை வந்து யாரும் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் ஒரு மெகா கூட்டணி அமையும் பார்த்தா அதுவுமே வந்து அமையலை. இதை எதையாவது முன் இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து முன்னெடுத்துட்டு போனாங்க. அதாவது எப்படின்னா, அதிமுக வந்து ஒருங்கிணைந்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வந்து தோல்விக்கான நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். ஒருங்கிணைந்தால் நம்ம வந்து வெற்றி பெறலாம், அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒருத்தர் வந்து கடிதம் மூலமாகவும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வர்றாரு. எந்த விதமான நிபந்தனையும் இல்லை, அதிமுக ஒருங்கிணைந்தா போதும், வெற்றி பெற்றா போதும், அம்மாவுடைய ஆட்சி அமைஞ்சா போதும்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாரு. அவருடைய கருத்தை யாருமே பரிசீலனை பண்ணாம இருக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள இதை வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து சொல்றாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி தான் அந்த ஒற்றுமையை பற்றி யாரும் பேசினா அவருக்கு வந்து பிடிக்காது, சுத்தமாகவே பிடிக்காது. ஒற்றுமையை வலியுறுத்தி யார் பேசினாலும் சரிதாங்க, உடனே கட்சியை விட்டு நீக்கிடுவார் எடப்பாடி பழனிசாமி. அதனால உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, என்னையும் ஒருங்கிணைப்பு சொல்லி திரும்ப திரும்ப நீங்கள் பேசுறீங்களா, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவருடைய அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அமைப்பு பொறுப்புல வந்து நீக்கினார். பசும்பொன் தேவர் திருமகனாருடைய குருபூஜை விழா வந்தது. இந்த குருபூஜை விழாவில் இன்னைக்கு திருமதி சசிகலா, டிடிவி தினகரன் ஐயா, ஓபிஎஸ் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இவங்க எல்லாம் சந்திச்சு செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஐயா, ஓபிஎஸ் மூணு பேருமே போய் பசும்பொன் தேவர் ம திருமகனாருடைய சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு அங்கே ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அனைவரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிறத குறித்து வலியுறுத்தினாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் நீங்கள் சந்திக்க போச்சு அப்படின்னு சொல்லி உடனே வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. தூக்குன உடனே என்ன ஆகுது அப்படின்னா இங்கே கொங்கு மண்டலமே ஸ்தம்பித்து போச்சு. நீங்கள் சொல்லலாம், என்னங்க ஒரு ஒரு செங்கோட்டையனை தூக்குனதுனால இங்கே கொங்கு மண்டலத்துலனா அவ்வளவு ஒரு பே பாதிப்பாக வந்துருச்சு அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய அடையாளம் அப்படின்னா செங்கோட்டையன் தான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிளைக்கழகம் வரைக்கும் வந்து செங்கோட்டையன் யாருன்னா எல்லாத்துக்குமே தெரியும். எழுபத்தி ரெண்டுலேருந்து கட்சியை கட்சியில் இருந்தவர். எழுபத்தி அஞ்சில் இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்குழுவை நடத்தி அது ப எம்ஜிஆரால் வந்து பாராட்டப்பட்டவர். தொடர்ந்து பத்து முறை தேர்தலில் நின்றுருக்கிறார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்றார், அதிமுக சார்பில் வெற்றி பெற்றார். அதுக்கடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிட்டத்தட்ட ஒம்பது முறை வந்து நின்றுக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மட்டும்தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தோ தோற்றுருக்குறாங்க. மற்ற தேர்தல் பூராமே வந்து ஜெயிச்சாங்க. பத்தில் ஒம்பது தடவை வந்து அதிமுக சார்பில் இரட்டை இலை சார்பில் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கின உடனே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய முகமாக இருக்கக்கூடிய ஒரு செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டாரு அப்படிங்கிற இங்கே ஒரு எடப்பாடி பழனிசாமியில அதிருப்தி வந்து அதிகமாயிருச்சு. ஏன்னா கொங்கு மண்டலம் அப்படின்னா எல்லாரும் எதிர்ப்பு எதிர்பார்த்து என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எஸ்பி வேலுமணி அவர் பார்த்துக்கிடுவாரு, அவரை வச்சு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஒரு பாமர மக்கள், ஒரு அடித்தட்டு மக்கள் மனசுல யார் இருக்கா அப்படின்னா இன்னைக்கு வந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் செங்கோட்டையன் அவருடைய அந்த பேர் வந்து நிலைச்சு நிற்கிது. ஆதி முதல்ல இருந்து கட்சியில வந்து இருக்கிறதுனால. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு புரோட்டோக்காலுங்கிறது எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒற்றுமை பற்றி யாரும் பேசக்கூடாது, தன்னை எதிர்த்து பேசக்கூடாது, தான் வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகார துஷ்பிரயோகம் சொல்லி சொல்லுவாங்கல்ல, சர்வாதிகாரம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கின உடனே இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய பாதிப்பு. இன்னைக்கு கொங்கு மண்டலம் அதிமுகனுடைய கோட்டை, இங்கேருந்து வந்து பெருவாரியான அதிமுக எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருந்தார். இன்னைக்கு தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் தலையிலேயே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகணுங்கிற ஒரு கனவுல இருந்தார், அதுவும் நடக்காது. அதுக்கடுத்து இப்போ எதிர்கட்சி தலைவராவது வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு, இன்னைக்கு அதுவும் நடக்காது. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இங்கே இருக்கிற மக்கள் பூராமே வந்து பேசுகிறாங்க. இங்கே அதிமுகவுடைய விசுவாசிகள் இருக்காங்க, ஆனால் இது அபிமானிகள் வந்து இருக்கிறாங்க, அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. நார்மலாக வந்து பொதுமக்களும் வந்து இங்கே பேசக்கூடியது என்ன அப்படின்னா, அதிமுகவில் நாங்கள் பெருசாக எதிர்பார்த்தோம், சரி கொங்கு மண்டலத்தில் நாங்கள் வந்து பெருசாக எதிர்பார்த்தோம் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த முறை செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறதுனால அந்த வெற்றி அப்படிங்கிறத அந்த நினைப்பே இல்லாமல் போச்சு. ஏன்னா தோல்வி கண்டிப்பாக அதிமுக தழுவுறது ரொம்ப நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்ல இருந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு, நாங்கள் வலுவான ஒரு கூட்டணி அமைப்போம், எப்படி அதிமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற இதில் வந்து அவர் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணியில் இருந்த தேமுதிகவுமே இன்னைக்கு வந்து கூட்டணியை விட்டு வெளியில போயிட்டாங்க.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, ஒரு நம்பிக்கைக்குரிய தலைமையாக இல்லை அப்படின்ட்டு. இப்போ திமுக வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியில் இருக்குங்க. அதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தே அவங்க வந்து கரெக்டாக அவங்க வந்து வர்றாங்க. பல வெற்றிகளை வந்து குவிச்சவங்க. அவங்க அந்த கூட்டணியிலிருந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடியவங்க அதிமுக பக்கம் வருவாங்க அப்படின்னா அது வருவதற்கான வாய்ப்புகளுமே வந்து கிடையாது. இவர் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு புதுசாக ஒரு கட்சியை வந்து நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்கிறாரு. உங்கள் நான் விஜய் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையோடு இது நான் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அரசியல் நகர்த்திட்டு போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தினாங்க. பிஜேபியும் அதிமுகவும் அந்த கரூரில் வந்து விஜய் அவர்களுடைய வருகையின் போது அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா, அதை வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக பேசினாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் தன்னுடைய கட்சிக்காரன் கூட அப்படி வந்து பேசியிருக்க மாட்டார். விஜய்க்கு அவ்வளவு முட்டு கொடுத்தார். சிபிஐ விசாரணை வேணும், திமுக வந்து அட்டுழியம் பண்ணிருச்சு, அப்படி பண்ணிருச்சு, செந்தில் பாலாஜியினுடைய இதுதான் எல்லாமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேலேயே வந்து குறை சொல்லி விஜய் வந்து நல்லா தூக்கி பிடிச்சி நல்லா ஆதரவு கொடுத்து முட்டு கொடுத்தாங்க. ஏன்னா விஜய் எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறும், நம்ம முதலமைச்சராயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவு அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்தது. ஒரு மீட்டிங்கில் கூட ஒரு பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி ஒரு தாவைக்கானுடைய ஆடி ஆடிட்டு இருந்த உடனே தாவைக்கக்கூடிய ஒரு சிலர் ஆட்டிட்டு இருக்காங்க. அது வந்து அதிமுக சார்பில் தான் ஆட்டியிருப்பாங்க, இருந்தாலும் தெரியுது. உடனே எடப்பாடி பழனிசாமி அந்த தவெக கொடியினுடைய பார்த்துன்னு சொல்றாரு, அந்த இது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, வலுவான கூட்டணி வரப்போகுது அப்படின்னு சொல்லிலாம் வந்து பேசிட்டு இருந்தார். மாவட்ட செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டார். அதில் வந்து மாவட்ட செயலாளருக்கு சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து கூட்டணி பற்றி வெளியில் யாரும் பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அன்னைக்கே வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய் நடத்தியிருந்தார். அதில் சொல்லிட்டாரு, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. அப்போ இங்கே யார் முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் வேட்பாளர், விஜயும் முதலமைச்சர் வேட்பாளர். அப்போ ரெண்டு பேரும் வந்து கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு கிடையாது. இதை பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வளர்றதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தகுதியான ஆள், இவர் தலையில மிளகா அரைச்சாதான் நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியும். ஏன்னா கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவில் இப்போ கோயம்புத்தூரை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பிஜேபி சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் நின்றார், அவர் செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சார். இப்போ கோயம்புத்தூரில் ஓரளவு இருக்குது, நம்ம வந்து எப்படியாவது நம்ம ஒரு கோயம்புத்தூரில் சீட்டுகளை வாங்கி நம்ம வந்து வெற்றி பெறலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபி ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பிஜேபி வந்து தமிழ்நாட்டை வளரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி வச்சாதான் வளர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவங்களும் வேலை செய்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய நேற்று செய்தியாளர் சந்திப்பு பார்த்துக்கிட்டா எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகளை பூராத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவை வழி நடத்தலை, அவருடைய மகன் மருமகன் மைத்துனர் இவங்க தான் வந்து வழி நடத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே நேற்று ஒரு நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இது அதிமுக ஒருங்கிணையணும், அப்படி ஒருங்கிணைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து தோல்வியை தழுவுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குன்னு ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே நேற்று செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் வந்து எதற்கும் ஓகே தான், அதிமுக ஒருங்கிணைமா எனக்கு எதுவும் வேணாம் வர்றேன் அப்படின்னு. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஈகோ இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. இப்போ நீக்கின உடனே இப்போ இங்கே என்ன நடக்குது கொங்கு மண்டலத்தில்? எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க இன்னைக்கு மக்கள். ஒரு அதிமுகவினுடைய ஒரு மூத்த முன்னோடியாக ஒரு முகமாக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டு நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி போனால் மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு வியூகங்கள் வந்து வகுக்க தெரியல, யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல, அரசியலை எப்படி வழிநடத்தி கொண்டு போகணும்னு தெரியல. அவர் என்ன ஒரு இதில் இருக்கார் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம மேலேயே வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுறாங்க எல்லாருமே, அதனால வந்து யாரையுமே உள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறார். எப்படி இருக்கார் அப்படின்னா, யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசினாங்களோ, யார் யாரெல்லாம் ஒற்றுமை வலியுறுத்தி பேசினாங்களோ அவங்கள பூராத்தையும் கட்சியை விட்டு தூக்குறதுல குறியாக இருக்கிறார். இனிமேல் ஒற்றுமையை வலியுறுத்தி யாராவது வந்து பேசுவாங்களா பொது வெளியில்? பேச மாட்டாங்க. ஏன்னா நம்மளையும் வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் ஒரு இரண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய அரசியல் மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு இணைப்புக்கு ஒத்துக்கிட்டா அதிமுகவுக்கு உள்ளே இருப்பார். அப்படி இணைப்பே வேணாம் அப்படின்னா இன்னைக்கு அதிமுகவை விட்டு வெளியில தான் இருப்பார். இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், அந்த இது சீட்டு கேட்டு நான் வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி போகிறாங்கன்னா அவங்களாம் என்ன சொல்கிறாங்க? இப்போ செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நல்லதுன்னு சொல்ல வந்துட்டாங்க. அந்த ஒரு நிலைமை வந்து உருவாயிருச்சு செங்கோட்டையன் அவர்களை கட்சி விட்டு நீக்கிறதுல இருந்து. இப்போ கொங்கு மண்டலத்தில் வேலை இல்லாமல் போச்சா, அதிமுகவுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இங்கே திமுக பலமாயிரும். இப்போ அதிமுக ஒரு பொருட்டாவே நினைக்காத விஜய் அவருடைய தாவேக்காவும் இன்னைக்கு வந்து வலிமையாக வந்துடுவாங்க. இப்போ அதிமுக வந்து ஒற்றுமையாக இருந்தால் தானே, இப்போ அஞ்சு வரலும் ஒற்றுமையாக இருந்தால் தானே வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே நல்லது பண்ண முடியும், ஒரு பொருளை எடுக்க முடியும். தனித்தனியாக இருந்தால் எப்படி அந்த ஒரு பொருளை எடுக்க முடியுமா? கை வச்சு முடியாதுல்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, தன்னை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, ஒற்றுமை எதிர்த்து யார் யார் பேசுகிறாங்களோ, ஒற்றுமையை ஒற்றுமையை இருக்க சொல்லி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டார். இப்போ வந்து அவர் வந்து ஃப்ரீயாக இருக்கிறார். இப்போ திமுக சொல்கிறத கேட்டு ஒரு பக்கம் அதிமுக ஒன்று ஒன்றிணைக்க விடாமல் பார்க்குறாரு. இந்த பக்கம் பிஜேபி சொல்வதை கேட்டு அதிமுகவை ஒன்று சேர விடாமல் பார்க்குறாங்க. இப்போ எல்லாம் வந்து பிஜேபி ஒரு பக்கம் வந்து அதிமுக அரசியலை தலை தலையிட்டு அவங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு தான் பார்க்குறாங்க. திமுகவும் என்ன பண்ணுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்னென்ன கேட்குறாரோ அதை பூரா செஞ்சு கொடுத்துட்டு நம்மளும் வந்து ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்துடலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் பர பர எது எப்படி இருந்தாலும் கோவையை பொறுத்தளவில் அதிமுக இன்னைக்கு பலவீனமாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமியை மேலே வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க மக்கள். இங்கே தொண்டர்களே வந்து இன்றைக்கி இந்த முறை வந்து இரட்டை இலட்சணத்துக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதிமுகனுடைய கொங்கு மண்டலத்தின் முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினது அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய இழப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.